எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நம்ம வந்து இப்போதானே இந்த ஃபார்மில் கொண்டு வந்து கோழி குஞ்சுங்க வாங்கி விட்டுருந்தோமா. இதுக்கு வந்து ஒரு 2-3 நாளாக கொஞ்சம் டென்ஷன் ஆகி போயிடுச்சுங்கப்பா. இந்த மழை நேரம் டக்குன்னு ஒழுங்கா ஆள் கிடைக்கல. ஷெட்டாக போட்டுடலாம், அதாவது ஷெட்டு போட்டு சென்சார் வச்சிடலாம் கதவு, அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய செலவு வந்துச்சு. ஷெட்டு போடவே 3.5 லட்ச ரூபா அளவுக்கு கேட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனை. டக்குன்னுலாம் உடனே பண்ணவும் முடியாது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, கோழி வளர்ப்புல ஃபர்ஸ்ட் ஷெட்டுக்காக பணத்தை நம்ம இறக்கிட்டோம்னா அப்புறம் மூலதனமே கோழி தான், அப்புறம் கோழி வாங்க முடியாம போயிடும். அதனால வேண்டி ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நான் செட்டப் ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு எவ்வளவு என்ன எவ்வளவு செலவாச்சு என்ன ஏதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி இதுங்களுக்கு தீனி போட்டுருவோம், சரியா? இது ரொம்ப குதிச்சிட்டு இருக்கு, ஏறி குதிக்குது இதுலேருந்து. இப்போ வெளியில எடுத்துடலாம் இதை. வாங்க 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 வாங்க, இங்க போ, அங்க போய் இரு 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 இரு, வரேன். இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா, இங்க இருக்குமா பாரு. வாங்கம்மா வாங்கம்மா, வா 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 வா, இப்படியே வா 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 ப, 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 வா, வெளியில வா, வெளியில வா. சரி, அதை அப்படியே சாப்பிட்டுட்டு வரட்டும். இதே தின்னுங்க, வரிசையா தின்னுங்க. இப்ப பாருங்க, அங்கேருந்து இங்க ஒடியாந்துரும் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அங்க கொஞ்சம் தான் இருந்துச்சுன்ட்டு அவசரமா நம்மள பேச விடாதுங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை நான் வீதி போட்டுட்டு வந்துடலாம்ட்டு வந்தேன். என்ன விஷயம்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான் இதுக்கு ஃபர்ஸ்ட் நிறைய நான் இந்த பக்கம் வந்துடுறேன். டக்குன்னு என்னாச்சுன்னா, நம்ம வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, இது நம்ம முன்னாடி சொல்லி வச்சிருந்தோம். அவங்கள்ட்ட என்ன சொல்லி வச்சிருந்தோம்னா, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கோழி குஞ்சுங்கள் முக்கியம் இல்ல, கோழி குஞ்சுங்களுக்கு முன்னாடி தாய் கோழியோட தான் வேணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். அவர் தாய் கோழியை கொஞ்சம் பின்னாடி தர்றேன், இந்த கோழியை முன்னாடி கொடுத்துட்றோம். அது பின்னாடி நான் கொண்டு வரும்போது ஊ ஊன்னு சொல்லிட்டு, அக்கா அதை கொண்டு வரதுக்கு இடம் இல்லக்கா, நான் ஊருக்கு போயிட்டு கொண்டு வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, நம்மளுக்காக ஒருத்தவங்க வந்துட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி எடுத்துக்கிட்டோம். அது என்ன ஆகுதுன்னா, சில நேரத்துல என்ன பண்ணுதுன்னா, இந்த தாய்க்கோழிங்க, இந்த நாட்டுக்கோழி குஞ்சு ரொம்ப சின்னது, சோனாலியாவது கொஞ்சம் பெருசா இருக்குது, இதுக்கு வந்து இப்போ ஏதாவது ஒண்ணு பிடிக்க வந்துச்சுனாலும் ஓடிடுது. இது அப்படி ஓடுறது இல்லை, இப்படி இப்படி உக்காந்துக்குது. அப்புறம் பருந்து வந்து ஒரு ஒரு பருந்து நம்ம இது தாண்டிருச்சு, இது தூக்காது அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டு போயிடணும். இதுல ஒரு 2-3 குஞ்சுங்களை என்ன பண்ணுச்சுன்னா, பருந்து வந்து கண்ணை கொத்திட்டு போயிடுச்சு. இந்த 2 நாள் வந்து தூக்கமே வரல, என்ன பண்றது திடீர்னு அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
உடனே அன்னைக்கே தேடி கண்டுபிடிச்சி உடனே ஷெட்டுக்கு முன்னாடியே பேசி வச்சிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இவ்வளோ செலவாகும்னு சொன்னாங்களா, டக்குனு ஷெட்டுக்காக இவ்வளோ செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சென்ட்ரிங் போடுறவங்கள வர சொல்லி அவங்க கிட்ட இந்த சொன்னோம். நம்ம ஃபர்ஸ்டே பிளான் பண்ணது இந்த மாதிரி வளர்க்கணுங்கிறதுக்காக தான். ஃபர்ஸ்ட் சென்ட்ரிங் வெளியில போடல. ஏன்னா வெளியில போட்டோம்னா அது ஒரு செலவாயிரும். காம்பவுண்டா போட்டோம்னா இது வந்து இது ஒரு சேஃப்டியான இடமாயிரும். இதுக்குள்ள நம்ம என்ன வேணாலும் வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம இதை கொண்டு வந்தோம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா மறுபடியும் இது சரி ஓகே உள்ளேயே தானே மேயும், பாத்துக்கலாம் 2-3 நாளுக்குள்ள அப்படின்னு நினைக்கும் போது இது இந்த மாதிரி ஆனோன்னா ஒரு 2 நாள் ஃபுல்லா மனசே ஆகல. அதனால 2 நாள் ஃபுல்லா இருந்து அந்த அண்ணாங்களை வர சொல்லி சென்ட்ரிங் போடுறவங்களை கொண்டு வந்து இதே மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த செட்டப்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து செலவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பேர் இருந்து வேலை செஞ்சாங்க. ஒரு நாள் வந்து 5 பேரா இருந்து வேலை செஞ்சாங்க. ஆள் கூலி பார்த்தோம்னா ஒரு ஆளுக்கு எவ்வளவு வந்துச்சு?
1200.
1200 ரூபா. ஆள் கூலி வந்து ஒரு ஆளுக்கு வந்து 1200 ரூபா வந்துச்சு. இந்த மெட்டீரியல் ஃபுல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். இந்த மெட்டீரியல்ல என்ன பண்ணியிருக்கோம்னா நீள அகலத்தோட அளவு எவ்வளோ?
இது 60 அடி, 60 அடிக்கு 15 அடி.
60 அடிக்கு 15 அடி. பாருங்க, ஒண்ணு மட்டும் அது மட்டும் வந்துருச்சு, 2 வந்துருச்சு. அது வந்துருச்சுன்னா இன்னும் ஒண்ணு வந்துரும். அது மட்டும் எந்த பக்கத்துல இருந்து வர்றதுன்னு தெரியல. இது வாங்க உள்ள போலாம், உள்ள போய் பார்க்கலாம் என்ன மாதிரி செட்டப் ரெடி பண்ணிருக்கோம் என்ன இதுன்னு. அது பாருங்க, இதுக்கு வெளியில வந்தோன்னே அதுங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சு, கொஞ்சம் சீக்கு வந்த மாதிரி இருந்துச்சு, நல்ல ரெக்கையெல்லாம் அப்படி தூக்குன மாதிரி இருந்துச்சுல்ல. இப்ப பாருங்க ரொம்ப அழகாயிருச்சு, எல்லாமே நல்லா தெளிவா நிக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து சப்போர்ட்டுக்கு இருக்கட்டும், இதுக்கு ஒரு செவுரு வேண்டான்ட்டு இதை பிளான் பண்ணோம். இது ஒரு ஓரமா இருக்கட்டும், இதுக்கு ஒரு செவுரு வேண்டாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, வேற நிறைய மரங்கள் இந்த இடத்துல இருக்கிறதுனால இதை வேற எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. இது நெட்டுமே மரம், இங்கிட்டும் இங்கிட்டும் ஒரே லைன் தான், மரம் தான். அதை எதுக்கும் வேற எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக அதை வேற எதுக்கும் யூஸ் பண்ணாம இதை அப்படியே செட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணிட்டோம். இது எதுக்கு இந்த சவுக்கெல்லாம் எதுக்குன்னா ஒரு கிரிப் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சவுக்கு கொடுத்துருக்கோம். கிரிப் இல்லைன்னா வந்து கீழே தொங்கிரும்ல, அதுக்காக இந்த சவுக்கு கொடுத்துருக்கோம். அதிகமா இந்த கல் இல்லை. இந்த கல்லு நீங்க தனியா இங்க வாங்கினோம்னா இங்க 900 ரூபா சொல்றாங்க ஒண்ணு இல்லப்பா?
ஆமா.
இந்த கல்லு வந்து நம்மளுக்கு 900 ரூபா சொல்றாங்க. ஆலாபிளா கல்லெல்லாம் இங்கே எங்கேயுமா இருந்துச்சு. அதனால இதை சரியா இதை மட்டும் தூக்கி எடுத்து சைட்ல வச்சுட்டு இந்த கல் எடுத்து வச்சுட்டு இதை ஃபர்ஸ்ட் இந்த வலை நம்ம அன்னைக்கே வாங்கி வச்சிருந்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த சூரிய கூடாரத்துல அந்த இதுல என்ன சோலாருக்கு அடியில செட் பண்ணி விட்டோம்ல, ஃபர்ஸ்ட் நாள் போட்டோம்ல, அது ஆல்ரெடி இருந்துச்சு. அதையே அப்படியே செட் பண்ணி விட்டு மேல பாத்தீங்கன்னா இந்த வலையை போட்டு விட்டு அதுக்கு மேல வேற எதுவும் புடிச்சிட்டு போயிடாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த பச்சை வலையை எடுத்து போட்டு விட்டு இப்ப இதுக்கு மேல வந்து ஒரு தார்பாய் மட்டும் எடுத்து போட்டு விட்டோம்னா ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். இது வந்து ஒரு இதுக்கு பெரிய செலவு நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது 3 லட்சம் 3.5 லட்சம் இதை தூக்கி போட்டு நம்மளுக்கு டென்ஷன், பயங்கர டென்ஷன் ஆயிருந்திருக்கும். அது பண்றது பெரிய செலவா இருக்கும். ஐயோ இதுலயே இவ்வளோ கோழியோட மூலதனம் கம்மியா இருக்கும், இதோட செலவு பெருசா இருக்கும். அதனால அது பெரிய யோசனையாவே இருந்திருக்கும். இதனாலதான் இந்த பக்கத்தை வந்து இந்த மாதிரி விட்டோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் காத்தோட்டமாவும் இருக்கும். அது வெளியில வந்து பார்க்கணுங்கிறது தான் அதோட நோக்கமே. வாங்க அப்படியே வெளில போலாம். இது வந்து அன்னைக்கு வந்து தூரிச்சில மழை வேணும், திடீர்னு அவங்க செட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கொண்டு வந்து இதுல விட்டுட்டோம். இதுல விட்டதுனாலதான் அது இது நடந்துச்சு. இதுலயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனா அதுல என்னாச்சுன்னா அந்த பருந்து வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடி ஓடுனதுலதான் அந்த கண்ணை கொத்தி வச்சிருந்தது. அதனால வேண்டிதான் இதையும் தூக்கிட்டு வந்து உள்ளார வச்சு இது பெரிய செட்டு இதை ரெடி பண்ணி விட்டு அந்த பக்கம் தனியாவே பிரிச்சு விட்டுறலாம். தனியா பிரிச்சு தனியானா அந்த பக்கம் ஒண்ணு வச்சிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா இது வந்து இப்ப அது ஏறி குதிச்சு குதிச்சு விளையாடும், நல்லா குதிச்சு குதிச்சு நல்லா ஆக்டிவா இருக்கும். சும்மா இப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இப்படியே தீனி தின்னுட்டே தேடிக்கிட்டே அலைய முடியாதுல்ல. இதுலன்னா ஒண்ணு ஏறும் ஒண்ணு இறங்கும், இப்படி குதிக்கும் குதிக்கும் விளையாடும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பக்கம் பாத்தீங்கன்னா இது தனியா ஒரு செட்டப்பா ரெடி பண்ணியிருக்கு. ஏன்னா தாய்க்கோழிங்க தனியா இப்ப மறுபடியும் அடுத்தடுத்து கொண்டு வந்து போடுவோம்ல, அப்ப ஒண்ணு ஒண்ணா தனித்தனியா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை தனியா இப்படி ரெடி பண்ணிட்டு இந்த சைட்ல மட்டும் இப்படி கொடுத்துருக்கோம். இதுக்கு இடையில மட்டும் இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி இது இப்படி விட்டாச்சு. இது இந்த பக்கமே இருந்துக்கும், இப்படி போவும் வரும், அது பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு தேவைங்கும் போது இதை தூக்கி இந்த சைட்ல அப்படி வச்சுக்கலாம். இங்க பாருங்க, போங்க. இது தேவைன்னா இதை இப்படி வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா இதை இப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். தற்காலிகத்துக்கு பின்னாடி பெரிய செலவை இதுல போட முடியாது, அதனால வேண்டி பண்ணும்போது ஒழுங்கா பண்ணிக்கலாம், அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இதுல இந்த சாப்பாடு கொடுப்போம்ல, தண்ணி வைக்கிறது சாப்பாடு கொடுக்கறதுக்கு அந்த ஃபீடர்லாம் இருக்குல்ல, அது இங்க எங்கேயுமே கிடைக்கவே இல்லைங்கப்பா. 2-3 நாளா தேடி அலைஞ்சிட்டோம். அப்புறம் ஒரு இடத்துல சொல்லி வச்சிருக்கோம், அது கொஞ்சம் தூரத்துல தான், இங்க ஒரு கடை கூட இல்லை, அதுல மாதிரி கிடைக்கவே இல்லை. அதனால சொல்லி வச்சிருக்கோம். இந்த மருந்து வாங்குறோம்ல, அந்த கடையில வந்து சொல்லி அவங்களே கொண்டு வந்து வாங்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இதுல கொண்டு வந்து இதுதான், அதுக்குதான் இந்த சவுக்கெல்லாம் போட சொன்னது. இதுதான் இந்த சவுக்கு வந்து இதுல போட சொன்னதுக்கான காரணம். அதெல்லாம் தொங்க விட்டுக்கலாம், தீனி வந்தோடனே அதை செட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி விட்டுட்டோம்னா அதுவாகவே அப்படியே இருந்துக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இதோட செலவு, மொத்த செலவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 20,000 ரூபாக்குள்ள வந்துச்சு. அவ்வளோதான் வந்துச்சு, 20,000 ரூபாக்குள்ளதான் வந்துச்சு எல்லா செலவுமே. இந்த நெட்டு இதுதான் போடணும்னு அவசியம் இல்லை. இது எங்கள்கிட்ட பக்கத்துல இருந்த கடையில இதுதான் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக இது வாங்கியிருக்கோம். இதை விட கம்மியான நெட்டுங்களும் கிடைக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் வாங்கியிருக்கலாம். மேல இருக்க நெட்டு மட்டும்தான் இருந்ததுன்னா அவங்கவுங்க இடத்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து செட்டு போட்டுக்கணும். ஆனா செட்டுக்காக நம்ம அதிகமா ஏய் கொத்தாத இப்படிதான் இதுங்களே. இதுல என்ன விஷயம்னா, இந்த நாட்டுக்கோழிங்களை வளர்க்குறதுல பெரிய விஷயம் என்னன்னா, இதுவே யாராவது கொஞ்சம் கொஞ்சம் நோஞ்சு போன மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது என்னன்னா, நல்லா பிரிஸ்கா ஓடுறதா இருந்தா இதுங்களை கம்முன்னு விட்டுருது. ஏதாவது ஒண்ணு கொஞ்சம் இதுவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுங்க இதுங்க எல்லாமே சேர்ந்து போட்டு அதுங்களை கொத்து கொத்துன்னு கொத்திடுதுங்க. அது ஒரு பெரிய விஷயமாயிடுது. முன்னாடி 2-3 நாளா வந்து நல்லா கொஞ்சம் இழப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அப்படி இல்லவே இல்லை. ஒன்னே ஒரு கோழி குஞ்சு மட்டும் இன்னைக்கு இறந்து போயிடுச்சு. சரிங்களா? இது பாத்தீங்கன்னா தீவனம் வந்து இந்த வாட்டி இது சின்ன கோழி குஞ்சுங்கள்ல, அதனால வேண்டி அது என்ன பண்ணுதுன்னாப்பா, இதுக்கு சின்ன வெங்காயம், கீரை இதெல்லாம் நல்லா வெட்டி போட்டு, சின்ன வெங்காயத்தை நம்ம எல்லாம் முன்னாடி என்னன்னா, முன்னாடி நல்லா முன்னாடி பொடிசா அரிஞ்சு தான் போடணும் அப்படின்னு பழகி வச்சிருப்போம். இது செட்டு போடுறாங்கல்ல, இந்த அண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னா, அழகா சின்ன வெங்காயத்தை ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்து அவங்களே நல்ல ஒரு சாக்குல போட்டு நல்லா ஒரு கல்லை வச்சு நல்லா நசுக்கு நசுக்கு நசுக்கி அள்ளி தூவி போட்டாங்க. அது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு அந்த மாதிரி நசுக்கி போடுறது. கண்டிப்பா நான் செஞ்சிருந்தேன் அப்படின்னா மெதுவா தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பொடிசா அரிஞ்சு அந்த மாதிரி தான் கொண்டு வந்து போட்டிருப்பேன். ஆனா அவங்க செஞ்சது அது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஆனா இதை எதையுமே திங்க வைக்க முடியல. என்ன காரணம்னா, இது இந்த தீவனத்தை தின்னு தின்னு பழகி, இந்த கோழி தீவனம் இதுதான் வாங்கி போடுறேன். ஃபர்ஸ்ட் இது எதுவும் திங்க மாட்டேங்குதேங்கிறதுக்காக வேண்டி இதை வாங்கி போடுறோம். ஆனா வந்து இது வேற எதையும் திங்க மாட்டேங்குது. இது சின்ன பிள்ளை மாதிரி அதே தின்னு பழகிட்டு அரிசி போட்டா திங்கல, கீரை நறுக்கி போட்டா திங்கல, சின்ன வெங்காயத்தை போட்டா திங்கல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் கலந்து கலந்து ஏமாத்தி ஏமாத்தி கொடுக்க வேண்டியதா இருக்கு. சின்ன பிள்ளைங்க மாதிரி அது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து இது கூட கொஞ்சம் இது கூட கொஞ்சம் சேர்த்து சேர்த்து ஏமாத்தி ஏமாத்தி கொடுக்க வேண்டியதா இருக்குது. அப்புறம் ஆமா, இன்னைக்கு பக்கத்துல இங்க என்ன ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க வந்து இங்க பக்கத்துல மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இந்த சைட்ல தான் வருவாங்களாம். அதனால வேண்டி அவங்களே வந்து செத்த நேரம் நான் காலையிலயும் சாயங்காலம் செத்த நீங்க பார்த்துட்டு போயிருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். பண்ணிட்டோம்னா அது ஒரு வேலையா இருக்கும், அவங்களுக்கும் ஒரு வேலையா இருக்கும், இதுங்களுக்கும் ஒரு தீனி போட்ட மாதிரி இருக்கும், இது தனியா ஒரு பக்கம் வருமானம் வந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம ஃப்ரீயா இருக்க நேரத்துல வந்து பாத்துக்கலாம். இன்னும் வேலை இருக்கு, எல்லா பக்கமும் வேலை இருக்குது. ஆனா 2-3 நாளா இதே ஒரு வேலையா வச்சு இதுங்களுக்கு என்ன பண்ணணும், இதை சரி பண்ணிட்டு போயிட்டோம்னா அடுத்த வேலைக்கு போயிடலாமே அப்படிங்கிறதுக்காக இதையே ஒரு பெரிய வேலையா எடுத்து இந்த ஷெட்டெல்லாம் போடுற வரைக்கும் இந்த வேலையை முடிச்சேன். சரிங்களா? இன்னைக்கு காலையில வந்து இதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் இப்ப போகணும். அங்க போனோன்னே தான் மிச்ச வேலை எல்லாமே இருக்குது. அப்புறம் வேற ஏதாவது டவுட்னா பார்த்துட்டு சொல்லுங்க. இது எனக்கு இது கம்ஃபர்டபுளா தான்ப்பா இருக்கு. இத்தனை நாளும் நான் பயந்துகிட்டே இருந்தேன். என்ன விஷயம்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நல்ல பணம் இருந்து பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அழகா ஒரு ஷெட்டு போடலாம். என்னோட ஒப்பீனியன் சொல்றேன், என்னோட பிளானும் அப்படியா தான் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து காம்பவுண்ட் போட்டு வச்சுட்டோம். அப்புறம் கேமரா வச்சுட்டோம் எல்லா இடத்துக்கும். நல்லா நீட்டா ஒரு ஷெட்டு போட்டு அந்த ஷெட்டுல சென்சார் கதவு வச்சு போட்டுட்டோம்னா, தீவனத்துக்கு தனியா ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டோம்னா 90% ஆளே இல்லாம பண்ணலாம். கண்டிஷனா நம்மளால அதை ஒரு பெரிய வேலையா அதையே காலையிலயும் சாயங்காலமும் பொழுதுக்குமே இருந்து பார்க்காம, இப்ப அவசரத்துக்கு நம்மளால வர முடியல அப்படின்னா அந்த டோர் வந்து சென்சார் டோர்ல இத்தனை மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் அதுவே ஓப்பன் ஆகும், அதுவே க்ளோஸ் ஆயிரும் அப்படிங்கிற வந்துச்சுன்னா நம்மளுக்கு பயம் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி பிளான் தான். டக்குன்னு எடுத்தோடனே அவ்வளவு செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி பண்ணலாம். மெதுவா பின்னாடி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் கேட்டேன். அவங்கள ஆல்ரெடி ஷெட்டுக்கே 3.5 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் மறுபடியும் இந்த கதவு சென்சார் அந்த கதவெல்லாம் நான் கேட்கவே இல்லை. அதுக்கு இவ்வளோ சொன்னாங்க. சரி ஃபர்ஸ்ட் நம்ம இதை பண்ணுவோம், கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாதிரிலாம் போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் நான் இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏன் தெரியுமா நம்ம இங்கே கீழே போட்டோம்ப்பா, தீவனத்தை ஏன் கீழே போட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த தீவனம் இந்த இடத்துல முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் தட்டில் போட்டோம்னா தீவனம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஓகே, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்ன விஷயம்னா, இது அங்கே உள்ள செட்டுக்குள்ளே வச்சா ஓகே தான். இது இந்த மாதிரி இடங்கள்ல வைக்கும்போது என்ன ஆகும்னா, அது மறுபடியும் கொஞ்ச நேரத்துலயே இப்போ தீவனம் குறையும் போது என்ன பண்ணும்னா, அது சீச்சு சீச்சு சாப்பிடும். இப்போலேருந்து அது பழகணும். அது சீச்சு சாப்பிட்ட பழகுச்சுன்னா தான் மறுபடியும் அது வந்து கோழிக்கு வந்து அது அந்த பழக்கம் தான் வரும். அதுதான் சீச்சு சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு தீவன செலவு கம்மியாகும். அப்புறம் அது அப்போ தான் அது ஆக்டிவாகவும் இருக்கும். இல்லைன்னா எப்படா தீவனம் வரும், தின்னுட்டு உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வச்சிருக்கோம். இப்போ இந்த தீவனம் குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோன்னா இந்த இடத்தெல்லாம் சீச்சு சீச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, அங்கே போய் எல்லாம் மருந்து வச்சு தண்ணி வச்சுட்டோம். உள்ளார போய் அழகாக போய் அங்கே தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. இப்போ படுத்துக்கிட்டு சாப்பிடுது. அங்கே போயிடுச்சு, தண்ணிக்கு போயிடுச்சு. அவ்வளோதான். காலையிலையும் சாயங்காலம் மட்டும்தான் பருந்து காக்கா என்ன வந்தாலும் காலையிலையும் சாயங்காலமும் தான் வரும். இந்த மத்தியானம் இந்த இடப்பட்ட நேரத்தில் வெயில் நேரம் ஆயிடுச்சுன்னா அது எதுவுமே வராது. அதுவாக அது அது அடுத்த இடத்துக்கு ஓடிடும். அப்புறம் இங்கே நம்ம காம்பவுண்ட்லாம் போட்டிருக்கிறதுனால வேறு எந்த தொந்தரவும் அதிகம் இருக்காது. ஆனாலும் கவனமாக தான் இருக்கணும், பார்த்துக்கணும். செட்டு நாங்கள் எல்லாத்தையுமே நம்ம சேஃப்டியாக தான் எந்த இடத்துலையும் கேப்லாம் இல்லாமல் தான் போட்டிருக்கோம். நீங்கள் ஏதாவது பூச்சிப்பட்டி எதுவும் வரும்னு சொல்லி பயப்படுவீங்கல்ல, அதுக்காக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வச்சு இங்கே இந்த அளவுக்கு மண் அணைச்சிருக்கோம். சரிங்களா? இதுக்கெல்லாம் பெரிய செலவு இழுக்க வேணாமேன்றதுக்காக இதெல்லாம் மண் அணைச்சிருக்கோம். அதனால இந்த அளவு இது இப்போதைக்கு வந்து நல்ல சேஃப்டியாக தான் இருக்குது. நல்லா முன்னாடி வந்ததுக்கு இப்போ நல்லா ஆரோக்கியமாக நல்லா புஷ்டியாக இருக்குது. சண்டை போடுது. இதை நீங்களே பார்க்குறீங்க, படுத்துக்கிட்டு சாப்பிடுது. அங்கே பாருங்க, அதான் சீச்சு சாப்பிடுது பாரு, அது சீச்சு சீச்சு சாப்பிடுது பாருங்க அந்த இடத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா அது சீச்சு சாப்பிடுது. கிட்ட போயிருங்க அந்த சைடுக்கு. அங்கே பாருங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது பாருங்க, படுத்துக்கிட்டு திங்குதுப்பா, படுத்துக்கிட்டு திங்குது. ஏ இதுங்க பாவம்னுட்டு ஒண்ணு ஒண்ணுக்கும் இது கொஞ்சம் இப்படி சொன்னாங்க, கண்ணை மூடிச்சுனாலே சீக்கு வந்துருச்சோ, கீழே உட்காந்துச்சுனாலே ஐயோ இதுக்கு கால் முடியலையோ ஏதோ ஆயிடுச்சோ அந்த மாதிரி தோணுது. இது என்னன்னா பாருங்க, அது அநியாயம் பண்ணுது. இது வரைக்கும் ஒரு பொருள் தயாரிக்கிறோம் போறோம் வர்றோம்னா அது ஒரு மாதிரி இருந்துச்சுங்கப்பா. இது வந்து ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, அதனால இன்னும் நல்லா கவனம் எடுத்து தான் பண்ணணும். அதனால பக்கத்துல எல்லாம் ஆள் இருக்காங்க, இந்த பக்கத்துலயும் ஆள் இருக்காங்க, அவங்களும் பாத்துக்கிறாங்க. நான் வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்களும் வந்து பாத்துக்கிறாங்க. ஆல்ரெடி தேவையான தீவனம் எல்லாமே போட்டுட்டு தான் போறோம், நம்ம செட் பண்ணி வச்சுட்டு தான் போறோம் அதுக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் வேற ஏதாவது பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.